Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். தாத்தா விஜய் கூப்பிடுறாங்க. விஜய் வந்து சொல்லுங்க தாத்தான்னு சொல்லிட்டு வந்ததும் என்னப்பா ஆச்சு காவேரிக்குன்னு சொல்லி கேட்குறாங்க. என்னாச்சு தாத்தான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. இல்லை பயங்கர டிஸ்டர்பன்ஸாக இருக்க மாதிரி இருக்கு. அவள் எப்படியெல்லாம் இருப்பா, அவள் வீட்டில் இருந்தா நமக்கு சந்தோஷத்துக்கு குறவே இல்லாமல் அவள் பாட்டுக்கு அவள் இருப்பா. ஆனால் இப்போ ரொம்பவே சைலண்டாக அமைதியாக இருக்கா, என்ன ரீசன்னே தெரியலையே, உனக்கு ஏதாவது தெரியுமா, நீ ஏதாவது அவளை திட்டினேன்றாங்க. உடனே விஜய் வந்து என்ன தாத்தா என்ன பார்த்து இப்படி கேட்குறீங்க, காவேரி திட்டக்கூடிய ஆளா நான் சொல்றாங்க. ஆமா அப்படி வரணும் இல்லையே, ஏன்னா நீ தான் இப்ப காவேரி மட்டும் தான் உன் உலகன்னு வாழ்ந்துட்டு இருக்க, வேற என்னதான் பிரச்சனை, ஒருவேளை அவளுடைய வீட்டில் ஏதாவது இஷ்யூவா கேட்க வேண்டியது தானேன்றாங்க. நானும் பல முறை பல விதத்துல கேட்டுட்டேன், அவ பதிலே சொல்ல மாட்டேங்கிறா, நான் பேச ஆரம்பிச்சாவே அழுகிறா தாத்தான்னு சொல்றாங்க. என்னது அழுகிறாளா, எப்பத்துல இருந்து அப்படி இருக்கு, நேத்துல இருந்து, என்ன ரீசன்ன்றது உனக்கு ஏதாவது ஐடியா இருக்கா, எப்ப அந்த ராகினி கூட்டிட்டு போனாலும் அப்பத்துல இருந்து தான் இவ இப்படி நடந்துக்கிறா, நான் டைரக்டா போயிட்டு ராகினி கிட்ட பேசினா அதுக்கு அவ தேவையில்லாத இஷ்யூ பேசுவா, எனக்கு காவேரி பத்தி பேசினா தேவையில்லாத கோபம் வரும், எதுக்காக சீன் கிரியேட் பண்ணணுன்றதுக்காக அமைதியே இருக்க. ஆனா இதே மாதிரி காவேரி பேசிட்டே இருந்தா நான் ராகினி என்ன பண்ணுவேனே தெரியாதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவத்துல இருக்காங்க விஜய். அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.